சித்திரம் பேசுதடி உன் சித்திரம் பேசுதடி.
என் பேர் குமரேசன். நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். போட்டுன்னு இருந்தாங்க. நான் போனேன். அங்கே ஏன்டா சண்டை போடுறேன்னு கேட்டேன். அவங்க வந்து சொன்னாங்க, நாங்கள் அடிச்சுக்கணும்னு. அப்புறம் ஏ வாங்கடா குழந்தை பாராளுமன்றத்துக்கு போகலாம், நம்ம ஒன்றா சேர்ந்து அடிக்காமல் ஒன்றா சேர்ந்துக்கலாம்டான்னு. சரிடா வாடா போகலான்னு கேட்டேன். கத்துனாங்க. எல்லாமே நடத்தி கவுன்சிலர்னு. இது நல்லா இருந்ததான்னு கேட்டானுங்க. நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுடா, நான் டெய்லியும் வாரம் வாரம் வரேன்டா, இதுமாரி இன்னொன்று இருக்கும் நல்லதாக செய்டா எங்களுக்கு அப்படின்னு சொன்னேன்.
என் பேர் மாதேஷ். நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். 6வது வகுப்பு படிக்கிறேன். நான் 11 வயசு.
தடுமாறுனா பரவாயில்ல தம்பி, கண்டினியூ பண்ணு.
நான் வருங்கால அமைச்சராகிறேன். எங்கள் ஸ்கூலில் 4 பசங்க அடிச்சுக்கினாங்க. ஏன்டா அடிச்சுக்கினேன்னு கேட்டேன். நாங்கள் அடிச்சுப்போம், ஏன் நீ கேட்குறேன்னு கேட்டானுங்க. அதனால் எங்கள் பாராளுமன்றத்துக்கு வாங்கடா, அவங்க நல்லதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க, நீங்களும் அடிச்சிக்காமல் இருப்பீங்க நான் சொன்னேன். அதனால் வந்தானுங்க. உன்னால் தாண்டா இப்போ எனக்கு நல்லது நினச்சி நாங்களாம் இப்போ நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறோம்.
என் பேர் மனோஜ். நான் 9th standard படிக்கிறேன். எனக்கு வந்து 14 வயசு ஆகுது. நான் குழந்தை பாராளுமன்றத்தில் கல்வி அமைச்சராக இருக்கேன். நான் வந்து என் வீட்டாண்ட ஒருத்தன் ஸ்கூலுக்கு போகல. அவனை வந்து இந்த மாதிரி ஏன்டா ஸ்கூலுக்கு போகலன்னு கேட்டான். நான் கேட்டேன், நீ யாரா கேட்கறதுக்குன்னு கேட்டான். டேய், நான் குழந்தை பாராளுமன்றத்துலேருந்து நான் ஒரு கல்வி அமைச்சராக இருக்கேன், என்னோடய வேலை இதுன்னு சொன்னான். அது அவனும் ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்தான். அது நீயும் வாடா சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு நானும் பாராளுமன்றத்தில் சேர்த்து விட்டேன்.
என் பேர் சந்தோஷ். நான் 6th standard படிக்கிறேன். என் பொறுப்பு வந்து உணவுத்துறை அமைச்சர்னா. எனக்கு வந்து 11 வயசு. நான் பையனுக்கும் போது ஒருத்தன் வந்தான். நான் அவனை பார்த்தேன். ஏன்டா இப்படி நிற்கிற பொறிக்கு மாரி கேட்டேன். அவன் சொன்னான், எனக்கு படிக்க தெரியாதான்னு. நான் சொன்னேன், என் கூட வரியாடா, உன்னை நல்ல பையனா நான் ஆக்குறேன்னா. சரின்னு சொல்லிட்டு நான் கூட்டின்னு போனேன். நாங்கள் ஒரு மீட்டிங் நடத்துகிறோம்டா, அங்கே வாடா, உன்னை நல்ல பையனா ஆக்கி காமிக்கிறேன், நீ உங்கள் அம்மா அப்பாக்கெல்லாம் நீ பணத்தெல்லாம் சேர்க்கலாம்டா அப்படின்னு சொன்னேன். அவனும் வந்தான்.
நான் 10th ஏ படிக்கிறேன். என் வயசு வந்து 15 வயசு ஆகுது. நான் என் ஸ்கூலில் ஒரு பையன் கேட்டான், பார்லமென்றனா என்னன்னு கேட்டான். நான் சொன்னேன், அதில் வந்து எல்லாரும் ஒன்று கூடி நடத்துகிறதாண்டா பாராளுமன்றம். அதில் பிரதம அமைச்சர்னா என்னன்னு கேட்டான். அது இந்த கூட்டத்தை ஒழுங்காக நடத்தணும், யாரும் சண்டைலாம் போடக்கூடாது, இதெல்லாம் பார்த்துக்கணும்டா அப்படின்னேன். அடுத்தது மனித உரிமை அமைச்சர்னா என்னன்னு கேட்டான். எல்லாரையும் மகிழ்வித்து வச்சுக்கணும்டா, அப்புறம் எல்லாருக்கும் ஒற்றுமையாக இருக்கணும், எல்லாருக்கும் பதிலெல்லாம் நல்லா கேட்கணும்டா, அதான்டா பிரதம அமைச்சர்.
என் பேர் சவிதா. நான் 6th standard படிக்கிறேன். எனக்கு 12 வயசு ஆகுது. நான் லஞ்ச ஒழிப்பு அமைச்சராக இருக்கிறேன். நாங்கள் வந்து டூரிஸ்டில் போயிருந்தோம். அப்போ வந்து பப்பல்ஸ் கிளாஸ்னு ஒரு கிளாஸ் எடுத்திருந்தாங்க. நாங்களும் அதில் கலந்து எல்லாம் பேசினோம். பொம்மையை வச்சுலாம் பேசினோம். ஃபோனில் வீடியோ எடுத்து எல்லாருக்கும் அனுப்பிச்சி விடுவாங்க. அப்புறம் சிலம்பம்லாம் சொல்லி தருவாங்க. இது அங்கே டியூஷன் போகிறனால எல்லாமே கற்று தராங்க. நீங்களும் டியூஷனு அந்த மாதிரிலாம் போனீங்கன்னா இந்தமாரி நல்ல விஷயம்லாம் கற்றுக்கலாம். போர்டுலாம் அம்பேத்கர் டியூஷனுக்கு போர்டு வச்சுக்கிறாங்க. இதை பார்த்து நீங்கள் வரலாம். அவ்வளோதான்.
எங்களை பார்த்து என் பேர் கிரேசி. நான் வந்து 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் வந்து குழந்தை பாராளுமன்றத்தில் வந்து உள்துறை அமைச்சர் மற்றும் குழந்தை நலன் அமைச்சராக இருக்கிறேன். நான் வந்து என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன் படிக்க. அப்போ வந்து நான் வந்து சொன்னேன், நாங்கள் வந்து குழந்தை பாராளுமன்றம் ஒன்று இருக்கோம் எங்கள் வீட்டாண்ட, நீ வரியான்னு நான் கேட்டேன். அப்போ வந்து என் ஃப்ரெண்டு சொன்னான், அதில் நானும் வரேன் அப்படின்னு சொன்னால், நான் அதில் வந்து அமைச்சராக இருக்கேன், அமைச்சர்லாம் போடுவாங்க அப்படின்னு சொன்னேன். நான் நீ என்ன அமைச்சராக இருக்க அப்படின்னு கேட்டா, நான் வந்து உள்துறை அமைச்சர் மற்றும் குழந்தை நலன் அமைச்சராக இருக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். அதை வந்து என்னென்னலாம் செய்வேன் அப்படின்னு கேட்டா என்ன, நான் வந்து அதில் வந்து உள்துறை அமைச்சரில் வந்து நான் வந்து ஏதோ 4 அமைச்சர்கள்லாம் கூட்டத்தை நடத்துவேன், நான் எல்லாத்தையும் எல்லா பொறுப்பும் நான் வந்து செய்வேன் அப்படின்னு சொன்னோம். நான் அதில் வந்து குழந்தை நலன் அமைச்சர் வந்து என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால், நான் வந்து 0 வயசுலேருந்து 3 வயசு வரையும் நேம் எழுதி வச்சுருக்கேன். அது வந்து குழந்தை பாராளுமன்றத்தில் வந்து நான் கொடுத்து டெய்லியும் வாரம் வாரம் நான் அப்போ வந்து குழந்தை பாராளுமன்றத்தில் வந்து இந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து எடுத்து லிஸ்ட் எடுத்துருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவேன். அது வந்து குழந்தை பாராளுமன்றத்தில் சேருவாங்க. நானும் நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன், இந்த மாதிரி எங்கள் வீட்டாண்ட வந்து குழந்தை பாராளுமன்றம் இருக்குது, எங்கள் டியூஷனில் வந்து எல்லாத்தையும் நடத்துகிறாங்க, பப்பட் ஷோ சிலம்பம் குழந்தை பாராளுமன்றம் எல்லாத்தையும் நடத்துகிறாங்க, நீங்களும் வாங்க அப்படின்னு நானும் சொல்லுவேன். என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வருவாங்க.
என் பேர் அமுல்ராஜ். நான் 3ஆம் வகுப்பு படிக்கின்றேன். என்னோட வயசு வந்து 7. நான் வந்து குழந்தை பாராளுமன்றத்தில் வருங்கால அமைச்சராக இருக்கிறேன்.
பாருங்க.
நான் கதை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஸ்பீடு சந்தோஷம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. டேய், இப்படிலாம் கதை சொல்லும் போது பேசக்கூடாதுடா அப்படின்னு சொன்னாங்க. உங்களை நல்ல பையங்களா இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு வழி இருக்கு. என்னதுன்னு கேட்டாங்க.
எப்படி ஏன்டா வரல?
என் பெயர் மோஷிகா. நான் வருங்கால அமைச்சராக இருக்கின்றேன். நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இப்போ நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊர்ல
சத்தமாக சொல்லு. ம்.
ஒரு ஊர்ல
கொஞ்சம் பேசு.
சொல்லு. என் பேர் அக்ஷய்குமார். நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். பாராளுமன்றத்தில் நானும் ஒரு இது நான் வந்து தகவல் துறை அமைச்சர். வெளியே யாராச்சும் தகவல் சொல்ல சொன்னா சொல்லுவேன். யாராச்சும் போய் வாங்கிட்டு வர சொன்னா வாங்கிட்டு வருவேன். இதுதான் என் வேலை.
முள்ளுக்குள்ள போட்ட வித முட்டி முட்டி முளைச்சு விடாதா.